மத்தேயு 19. ஏசப்பா தம்முடைய சீசர்களோடு யோர்தானுக்கு அக்கறையான யூதேயாவின் எல்லைக்கு வாராங்க. அங்கே திரளான ஜனங்கள் ஏசப்பா பின்பற்றி வராங்க. ஏசப்பா அவங்கள சொஸ்தாக்குறாரு. அப்போது அந்த டைமில் பரிசேயர் வந்து ஏசப்பா கிட்ட வந்து அவரை சோதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பாட்ட கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்டாங்கன்னா, புருஷனானவன் தன் மனைவியை ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தள்ளி விடுவது நியாயமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஏசப்பா என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, ஆதியிலே தேவன் மனுஷனை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார். இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு மனைவியோட இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் அப்படின்னு எழுதியிருக்கிறத நீங்கள் வாசிக்கலையா? ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் சொல்றாரு. அப்போ அவங்க கேட்குறாங்க, அப்படியானா தள்ளுதற் சீட்டை கொடுத்து அவளை தள்ளிவிடலாம் என்று மோசே ஏன் கட்டளையிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஏசப்பா என்ன பதில் சொல்றாங்கன்னா, அது அவர்களுடைய இருதய கடினத்தின் நிமித்தம் அப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போதே சிறு பிள்ளைகள் மேலே ஏசப்பா கைகளை வைத்து அவங்களுக்கு ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பிள்ளைங்களை கொண்டு வந்தவங்க ஏசப்பா கிட்ட கொண்டுக்கிட்டு வராங்க. அவர்களை சீசர்களை அதட்டுறாங்க. அந்த சின்ன பிள்ளைகளை கொண்டு வந்தவங்கள சீசர்களை அதட்டுறாங்க. அப்போ ஏசப்பா என்ன சொல்றாங்கன்னா, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது அப்படி சொல்லிட்டு ஏசப்பா அவங்க மேலே கைகளை வைக்காங்க. கைகளை வச்சு அவங்கள ஆசீர்வதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி போகிறாங்க. அப்போ ஒரு வாலிபன் ஏசப்பா கிட்ட வந்து கேட்குறான், நல்ல போதகரே, நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் என்ன நன்மை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ ஏசப்பா சொல்கிறாங்க அவங்கிட்ட, நீ என்னை நல்லவன் என்று சொல்வானேன், தேவன் ஒருவரை தவிர வேறு ஒருவரும் நல்லவன் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ வந்து நித்திய ஜீவனை சுதந்திரத்து கொள்ளணும்னா கற்பனைகளை கைக்கொள்னு சொல்கிறாங்க. அப்போ அவன் எவைகளைன்னு சொல்லி கேட்குறான். அப்போ ஏசப்பா சொல்கிறாங்க, கொலை செய்யாதிருப்பாயாக, விபசாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பவைகளையும் சொல்றாரு. அப்போ அந்த வாலிபன் சொல்றான், நான் வந்து சிறு வயது முதல் இவைகளை கை கொண்டிருக்கிறேன், இன்னும் என்கிட்ட என்ன குறைவு இருக்குன்னு சொல்லி கேட்குறான். அப்போ ஏசப்பா சொல்றாங்க, நீ உனக்கு உண்டானவைகளை எல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிசம் உண்டாயிருக்கும் சொல்லி சொல்றாரு. அப்போ அந்த வாலிபன் வந்து மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாக இருந்தபடினால அவன் துக்கப்பட்டு போயிட்டான். அப்போ ஏசப்பா வந்து சீசர்களை பார்த்து சொல்றாங்க, ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதாக இருக்கிறது.
ஐஸ்வர்யவான் வந்து பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாக இருக்கும்னு சொல்லி சொல்றாரு. அப்போ சீஷர்கள் கேட்காங்க ஏசப்பாட்ட, அப்படியானா யார் ரட்சிக்கப்படக்கூடும்னு கேட்காங்க. அதுக்கு ஏசப்பா சொல்றாங்க, மனுஷனால் கூடாதுதான் தேவனாலே எல்லாம் கூடும்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ பேதுரு ஏசப்பாட்ட கேட்குறான், ஏசப்பா நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்ககிட்ட வாரோமே, உங்களை பின்பற்றி வாரோம், எங்களுடைய சொத்து, வீடு, அம்மா அப்பா, மனைவி எல்லாரையும் நாங்கள் விட்டுட்டு உங்கள் பின்னாடி நாங்கள் உங்களை பின்பற்றி வாரோம், அப்போ எங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ அதுக்கு ஏசப்பா என்ன சொல்கிறாங்க, மனுஷகுமாரன் வந்து மறு ஜென்மத்தில் மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் போது என்னை பின்பற்றின நீங்களும் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களை நியாயம் தீர்க்கிறதற்கு 12 சிங்காசனத்தின் மேலே வீற்றிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரனையாவது சகோதரியாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவி பிள்ளைகள் நிலங்கள் இப்படி எதையாவது நீங்கள் விட்டுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் அதை அவ்வளோத்தையும் 100 மடங்காக திரும்ப பெறுவீங்க. அதுவும் இல்லாமல் நித்திய ஜீவனையும் நீங்கள் சுதந்திரத்து கொள்ளுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதாவது என் நிமித்தம் நீங்கள் எதையாவது விட்டுட்டு என்னை பின்பற்றி வந்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு எத்தனை மடங்கு கிடைக்கும்? 100 மடங்கு உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நித்திய ஜீவனையும் நீங்கள் சுதந்திரத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும் பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி.